Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளி செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தில் ஆறாவது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். கிரௌ மன்னிவாசே நரா ஏ அதிரூடாஸ்ததா பர்வதே ராஜதே தே அதிரூடாகா இதி வப்ருவன் கந்தசைலாதிரூடக சதேவோ முதேமே சதா ஷண்முகோஸ்து என்பதாக பாடல் மிக அழகுற அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் இப்பாடலின் பதவுரை குறித்து சிந்திப்போம். ஏ எந்த, நராகா மனிதர்கள், மன்னிவாசே எனது இருப்பிடமாகிய, கிரௌ இந்த மலையில், அதிரூடாகா ஏறியிருக்கிறார்களோ, தே அவர்கள், ததா அப்பொழுதே, ராஜதே பர்வதே மோக்ஷத்தை குறிக்கும் வெள்ளிமலையை, அதிரூடாகா அடைந்து விட்டார்கள். இதி பிருவன் இவ என்று சொல்வது போல் விளங்குகின்ற கந்த சைலாதிரூடக சந்தனமலையில் வீற்றிருக்கின்ற ச ஷண்முக தேவக ஒளி பொருந்திய அந்த ஆறுமுகக் கடவுள் மே என்னிடத்தில் சதா முதே அஸ்து எப்பொழுதும் பிரீத்தியுடன் கருணையுடன் இருக்கட்டும் என்பதாக பதவுரை அமைந்துள்ளது. பதவுரையை தொடர்வது பொழிப்புரை. எந்த மனிதர்கள் எனது இருப்பிடமாகிய இந்த மலையில் ஏறியிருக்கிறார்களோ அவர்கள் அப்பொழுதே மோட்சத்தை குறிக்கும் வெள்ளிமலையை அடைந்து விட்டார்கள் என்று சொல்வது போல் விளங்குகின்ற சந்தன மலையில் வீற்றிருக்கின்ற ஒளி பொருந்திய அந்த ஆறுமுக கடவுள் என்னிடத்தில் எப்போதும் கருணையோடு இருக்கட்டும். கந்தமாதன பர்வதத்தை ஏறி முருகனை வழிபடுபவர்கள் கைலாச மலைக்கு சென்ற பலனை பெறுகிறார்கள். அப்பொழுதே அவர்களுக்கு பரம புருஷார்த்தமாகிய மோட்சம் சித்திக்கிறது என்று பொருள். அதற்கு மேல் அடைய வேண்டியது ஒன்றுமில்லை. வாழ்க்கையில் பெறுதற்கு அரியதை அவர்கள் பெற்று விடுகிறார்கள் என்பது கருத்து.
வெள்ளிமலை என்பது மோட்சத்தை குறிக்கிறது. கீழான சம்சாரத்தை நீக்கிவிட்டால் மேலேதான் இருப்போம். கீர்த்திகி பிருஷ்டம் கிரோரிவ, நான் மலையின் சிகரம் போன்று இருக்கிறேன் என்று சாஸ்திரத்தை கற்று உண்மையை அறிந்த சாதகன் கூறுகிறான். பொதுவாகவே மலையில் ஏறுவதுதான் கடினம். ஏறிய பிறகு நமக்கு பரமானந்தம் ஏற்படுகிறது. அனைத்தையும் நம்மால் காண முடிகிறது. அனைத்தும் ஒன்றாக சமமாக தெரிகிறது. கீழிருக்கும் வரை வேற்றுமையாக தெரிந்ததெல்லாம் மேலிருந்து பார்க்கும் பொழுது ஒன்றாகவே தெரிகின்றன. பேதம் தெரிவதில்லை. பேதமில்லாத இடத்தில் துக்கமில்லை. பல இடங்களில் சண்முகக என்ற நாமத்தை பயன்படுத்துகிறார். திருச்செந்தூர் மூலஸ்தானத்தில் முருகன் ஒரு முகத்தோடு காட்சியளிக்கிறார். ஆனால் அங்கே உள்ள உற்சவமூர்த்தி சண்முகர். இந்த க்ஷேத்திரத்தில் இரண்டு மூர்த்திகளுமே பிரதானமாக பூஜை செய்யப்பட்டு வருகிறார்கள். கடவுள் நம் மீது பிரீத்தியாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு தகுந்தாற்போல் நாம் நடந்து கொள்ள வேண்டும். தவறு செய்பவரிடத்தும் கடவுள் அன்புடன் தான் இருக்கிறார். ஆனால் கருணையை காட்ட மாட்டார். திருத்துவதற்காக தண்டனை அளித்து மரக்கருணைதான் காட்டுவார். கடவுள் கொடுத்த தர்மத்தை சரியாக கடைபிடித்தால் அவர் நம்மீது பிரியத்துடன் இருப்பார் என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாக அமைகிறது. நாளைய நிகழ்வில் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் ஏழாவது பாடல் குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் ஆறாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.